Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி டிசம்பர் பத்தாம் தேதி, நாளை டிசம்பர் பதினொன்றாம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இப்போதைய விலை நிலவரம் எப்படி இருக்குது சர்வதேச அளவில் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் வந்து ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் விலை அதிகரித்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி முப்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இரநூற்றி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு எண்பத்தி ஒம்பது புள்ளி எண்பத்தொம்பது பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு பைசாக்கு மேலே நமக்கு வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. சர்வதேச அளவில் வந்துட்டு தங்கத்தோட விலையில் ஒரு சிறிய விலை இறக்கம் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு அஞ்சு பைசாக்கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குது. சர்வதேச அளவுலையும் ஒரு சின்ன விலை இறக்கம் இருக்குது. அப்படிங்கிறதுனால இப்போதைய நிலவரப்படி தங்கம் விலை குறையதான் வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு பத்து ரூபாயிலிருந்து ஒரு நாற்பது ரூபாய் வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. இன்னும் நமக்கு இடைப்பட்ட நேரம் நாளைக்கு காலைல ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இருக்குது. அதுக்குள்ளே அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நமக்கு இருக்கலாம். இப்போதைய நிலவரப்படி ஒரு சிறிய விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை இன்னைக்கு ஒரு கிராமுக்கு எட்டு ரூபாய் அதிகரித்து இரநூற்றி ஏழு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி வந்து புதிய உச்ச உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய இரவு நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் வெள்ளியோட விலையிலையுமே ஒரு சின்ன விலையிறக்கம் வந்து போயிருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பும் அஞ்சு பைசா ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையுமே குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயிலிருந்து ரெண்டு ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே வந்து ஒரு சிறிய விலை இறக்கத்தில் இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. அப்படிங்கும்போது விலை குறையதான் வாய்ப்புகள் இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே நாளைக்கு விலை குறைவதை வந்து நம்ம பார்க்கலாம். இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மாற்றங்கள் இருக்குமா அப்படிங்கிறத காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு காலையில் உள்ள வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.